சமந்தா சினிமாவை விட்டு விலகப் போவதாக பேசிய விஷயம் இணையத்தில் பலரின் கவனத்தை பெற்றுள்ளது. அதில், வருங்காலத்தில் நான் படத்தயாரிப்பு, என் பிசினஸில் முழு கவனம் செலுத்தப் போகிறேன். நடிப்பதை நிறுத்தலாம் என்று யோசிக்கிறேன் என்று பேசியிருக்கிறார். இது சமந்தாவின் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகை சமந்தா பிரபல இயக்குனர் ராஜ் நிடிமோரு என்பவரை காதலித்து வருவதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே சமந்தா தெலுங்கு நடிகர் நாக சைதன்யாவை காதல் திருமணம் செய்த நிலையில் சில வருடங்களில் அது விவாகரத்தில் முடிந்தது. இந்திய அளவில் பிரபலமான கதாநாயகிகளில் ஒருவர் சமந்தா. இவர் தற்போது படங்கள் மட்டுமின்றி வெப் தொடர்களிலும் அதிகம் கவனம் செலுத்தி வருகிறார். மேலும் சில திரைப்படங்களை கமிட் செய்துள்ளார். விரைவில் அதற்கான அறிவிப்பும் வெளிவரும் என்றும் தகவல் தெரிவிக்கின்றனர்.